மார்கழி 13ஆம் நாள். இன்னைக்கு ஆண்டாள் வண்டுகள் மொய்க்கும் மலர் போன்ற கண்களை உடைய ஒரு தோழியை எழுப்புகிறாள். புள்ளின் வாய் கீண்டானை, பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். பறவை வடிவில் வந்த பகாசுரனின் வாயை பிளந்த கண்ணனையும், பொல்லாத அரக்கனான ராவணனின் தலைகளை ஒரு பூவை பறிப்பது போல கிள்ளி எறிந்த ராமபிரானையும், இவர்களுடைய வீரப்புகழை பாடிக்கொண்டே நாங்கள் கிளம்பிவிட்டோம். பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். நம்மோடு சேர்ந்து நோன்பு நோற்க வேண்டிய மற்ற எல்லா தோழிகளும் நாம் வழிபட வேண்டிய அந்த இடத்திற்குப் போய் சேர்ந்து விட்டார்கள். நீ ஒருத்திதான் இன்னும் வரவில்லை. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இங்கே ஆண்டாளின் வார்த்தை ஜாலத்தை கவனிங்க. விடிவெள்ளி மேலே எழுந்திருச்சு, வியாழன் கிரகம் மறைஞ்சிருச்சுன்னு சொல்லணும். ஆனா ஆண்டாள் மறைந்ததுங்கிற சொல்லை பயன்படுத்தல. ஏன்னா திருப்பாவை ஒரு மங்களமான நூல். அங்கே மறைவு, அழிவு போன்ற சொற்களுக்கு இடமில்லை. அதனால வியாழன் கிரகம் உறங்கிற்று, அதாவது ஓய்வெடுக்கப் போயிருச்சுன்னு எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. புள்ளும் சிலம்பின காண் போதரிக் கண்ணினாய். பறவைகளெல்லாம் சத்தம் போட்டு உன்னை எழுப்புகின்றன. வண்டுகள் மொய்க்கும் தாமரை போன்ற அழகான கண்களை உடையவளே, இன்னும் என்ன உறக்கம்? குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ? இந்த அதிகாலை பனியில் உடல் குளிரக் குளிர மூழ்கி நீராடி இறைவனை வழிபடாமல் இன்னும் படுக்கையிலேயே படுத்துத் கிடக்கிறாயே. பாவாய், நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம் பாவாய். பெண்ணே, இந்த புனிதமான மார்கழி நன்னாளில் உனக்கு எல்லாம் தெரிந்திருந்தும் ஏதோ தூங்குவது போல நடிக்கும் அந்த பாவனையை விட்டுவிட்டு எங்களோடு வந்து கலந்து கொள். எல்லோரும் சேர்ந்து இறைவனைத் தொழுவோம் என்று ஆண்டாள் அழைக்கிறாள். பகவானை பாடப்போகும்போது பார்த்து பார்த்து மங்களமா சொல்லும் ஆண்டாள் நாமளும் நல்ல சொற்களையே பேசணுங்கிற பாடத்தையும் இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கறா. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். புள்ளின் வாய் கீண்டானை, பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக் களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண் போதரிக் கண்ணினாய். குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய், நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம் பாவாய். நாளைக்கு 14வது பாசுரம். அடுத்த தோழியை எழுப்பப் போகிறோம். மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.